தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான ரேங்க் லிஸ்ட் கவுன்சிலிங் தேதி வெளியிட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு காலேஜுக்கும் தனித்தனியாக ரேங்க் லிஸ்ட் விட்டுருக்காங்க. அது எப்படி செக் பண்ணி பார்க்குறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளநிலை மாணவர் சேர்க்கை யூஜி அட்மிஷன் 2024-25க்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் கடந்த மே 6ஆம் தேதி முதல் மே 24ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் எல்லாம் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணவர்களுக்கான அவர்களுடைய +2 மதிப்பெண்களின் அடிப்படையில் ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு 28/5/2024 முதல் 30/5/2024, இந்த 3 நாட்களுக்குள் ஸ்பெஷல் கேட்டகரியில் உள்ள மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர், தேசிய மாணவர் படை, பாதுகாப்பு படை வீரர்கள், ஸ்பெஷல் கேட்டகரியில் அப்ளை பண்ணவங்களுக்கு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சிடும். மற்ற அனைவருக்கும் முதல் கலந்தாய்வு 10/6/2024 முதல் 15/6/2024 வரைக்கும் நடைபெறும். இரண்டாம் பொது கலந்தாய்வு 24/6/2024 முதல் 29/6/2024 வரைக்கும் கவுன்சிலிங் நடக்கும். மேலும் உங்களுக்கு கவுன்சிலிங் நடைபெறும் தேதியை உங்களுடைய இமெயில் அட்ரஸுக்கு சென்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதன் மூலயமாவும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் எந்த கவர்மெண்ட் காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த கவர்மெண்ட் காலேஜை கூகுளில் டைப் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளாக நீங்கள் கோயம்புத்தூர் காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜ் கோயம்புத்தூர் கூகுளில் சர்ச் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர் கவர்மெண்ட் காலேஜுக்கான வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. வெப்சைட்லேயே உங்களுக்கு ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடில் யூஜி அட்மிஷன் ரேங்க் லிஸ்ட் 2024 run ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கோர்ஸ் வைஸ், சப்ஜெக்ட் வைஸ் உங்களுக்கு கோர்ஸ் ஷெடியூலை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த கோர்ஸுக்கான லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கோர்ஸில் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் பிடிஎஃப்பில் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் மூலமாக உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டை நீங்கள் சீனியாரிட்டியில் எந்த இடத்துல இருக்கீங்கன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக நீங்கள் பிஏ தமிழ், தமிழ் மீடியத்துக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஷிஃப்ட் 1, ஷிஃப்ட் 2ன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் எந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருந்தீங்களோ அந்த ஆப்ஷனை நீங்கள் தமிழ் லிட்ரேச்சர் ஷிஃப்ட் 1 தமிழ் மீடியம்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பிஏ தமிழ் அப்ளை பண்ணவங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ உங்களுடைய ரேங்கை எந்த இடத்துல இருக்கீங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் என்னென்ன கோர்ஸில் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்கன்றத லிஸ்ட்டை நீங்கள் அந்த சப்ஜெக்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டு ஷோ ஆகும். எல்லா மாவட்டத்தில் உள்ள கவர்மெண்ட் காலேஜுக்கும் ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. உதாரணமாக கொளஞ்சியப்பார் கவர்மெண்ட் காலேஜ் விருத்தாச்சலத்தில் உள்ள ஆர்ட்ஸ் காலேஜில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். விருத்தாச்சலம் Government Arts and Science College வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. வெப்சைட் ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு அட்மிஷன் ஷெட்யூல் 2024-25 ஸ்பெஷல் கோட்டா ரேங்க் list உங்களுக்கு வெளியிட்டிருப்பாங்க. ஜென்ரல் கேட்டகரி ரேங்க் லிஸ்ட்டும் உங்களுக்கு விரைவில் அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சிறப்பு ஒதுக்கீடு செய்யப்பட்ட கவுன்சிலிங் நடக்கும். மேலும் ஒவ்வொரு பிரிவுக்கும் எந்தெந்த தேதியில் கவுன்சிலிங் நடக்குன்றத லிஸ்ட்டையும் உங்களுக்கு வெப்சைட்லேயே உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருப்பாங்க. மேலும் உங்களுக்கு இமெயில் ஐடி மூலமாக உங்களுக்கு எந்த தேதியில் கவுன்சிலிங் நடக்குன்றதையும் உங்களுக்கு மெயிலில் சென்ட் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரேங்க் லிஸ்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்பெஷல் கோட்டா ரேங்க் லிஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் கோட்டாவில் ஆறு வகையான கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த கோட்டாவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். ஸோ அந்த பிடிஎஃப் லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி சேலஞ்சு கோட்டாவில் ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டிருப்பாங்க. உங்களுடைய அப்ளிகேஷனில் உள்ள அப்ளிகேஷன் ஐடி மூலமாக உங்களுடைய ரேங்கை எந்த இடத்துல இருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கான கவுன்சிலிங் தேதி அன்னைக்கு நீங்கள் நேரில் போயிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்தெந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணீங்களோ அந்த காலேஜை கூகுளில் சர்ச் பண்ணி அந்த காலேஜுக்கான வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பிரசிடென்சி காலேஜ் சென்னைக்குள்ள அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா பிரசிடென்சி காலேஜ் சென்னைன்னு கூகுளில் டைப் பண்ணிவிட்டு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ வெப்சைட்டோட ஹோம் பேஜிலே பார்த்தீங்கன்னா UG admission provisional rank list 2024-25ன்றது left சைடில் உங்களுக்கு லிங்க்கு மூவ் ஆகிட்டு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பிஏ, பிஎஸ்சி, பிகாம் போன்ற டிகிரி கோர்ஸில் எந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட்டுக்கு நேராக உள்ள டவுன்லோடுன்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட்டு வந்து ஷோ ஆகும். ஸோ நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அட்மிஷன் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணி நீங்கள் உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரேங்க் லிஸ்ட்டில் டாப்பில் உள்ளவங்கள தான் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்க. கவுன்சிலிங்கில் அவங்க எடுக்கிற சீட்டை பொறுத்து தான் உங்களுக்கு சீட்டு அவைலபிளாக இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் எந்தெந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த காலேஜோடைய வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டை தெரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களோட கவுன்சிலிங் தேதியும் தெரிஞ்சுக்கோங்க. கவுன்சிலிங் நடக்கக்கூடிய தேதி அன்று நீங்கள் நேரில் போகும்போது உங்களுடைய அப்ளிகேஷன், அது கூட உங்களுடைய passport size photo, Aadhaar card, ration card, 10th 12th mark sheet, TC எல்லாமே ஒரிஜினல் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் அப்ளை பண்ண காலேஜில் நீங்கள் கேட்டிருந்த கோர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருந்து கிடச்சிருச்சுன்னா உடனே அட்மிஷன் போட்டுருங்க. இது போன்ற மேலும் அப்டேட்ஸை தெரிஞ்சு கொள்ள way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.